மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு அருகில் வந்து வீடு வாடகைக்கு வருது. மாடி வீடு. வாடகை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வான்ஸ் வந்து ஃபைவ் மந்த்து கேட்குறாங்க, அஞ்சு மாதம். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் தான் போட்டிருக்காங்க. வீடு மாடி வீடு, ரேடியன்ஸ் தேட்டருக்கு பக்கத்தில் இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். இதோட வீடியோ வந்து இன்னும் எங்களுக்கு கிடைக்கல, நைட்டுக்குள்ளே வந்துடும். வந்துச்சுன்னா நைட்டு போட்டு விட்ருவோம். சிக்கந்தர் சாவடி சைடு யாருக்கு இந்த வீடு வேணுமோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இப்போதைக்கு இந்த ஒரு வீடு தான் இருக்குது நம்மகிட்ட.